வணக்கம். மீண்டும் தளத்தில் வந்து Karthi Hayan. இன்னைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய மாணவர்களுக்கு தாதிய நியமனத்தை பெற்றுக்கொள்றதற்கான ஒரு வேலை வாய்ப்பு பயிற்சி நெறியோட விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கிறது. குறிப்பா பார்த்தோம்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வைத்தியசாலையில ஒரு நடைமுறை ஒன்று நீண்ட காலமாக இருக்குது. அந்த வைத்தியசாலையில உங்களை 3 வருட கால தாதிய பயிற்சி நெறிக்கு உள்வாங்கி அதனைத் தொடர்ந்து உங்களுக்கான நிரந்தர நியமனம் தர்ற ஒரு நடைமுறை இருக்கு. பயிற்சி காலத்துல உங்களுக்கு சம்பளமும் அவங்க பே பண்ணுவாங்க. இந்த நடைமுறைக்கு நீங்க உள்வாங்கப்படணும் வேண்டாம். உங்களுக்கு இருக்க வேண்டிய தகமைகள், நீங்க ஏ லெவல்ல 3 பாடங்கள்ல சித்தி அடைஞ்சிருக்கணும். அதுலயும் குறிப்பா உயிரியல் பிரிவு அல்லது கணித விஞ்ஞான பிரிவு, அப்படி இல்லைன்னு சொன்னா விவசாய பிரிவுல நீங்க சித்தி அடைஞ்சிருக்கணும். ரெண்டாவது விஷயம், சாதாரண தர பரீட்சையில 2 அமர்வுகளுக்கு உட்பட்டவாறு தமிழ், கணிதம், ஆங்கிலம், விஞ்ஞானம் பாடங்கள்ல சீதர சித்தியோட நீங்க சித்தி அடைஞ்சிருக்கணும். அதே மாதிரி மூன்றாவது விஷயம், நீங்க திருமணம் செய்யாத ஒரு நபராக இருக்கணும். 24 வயதுக்கு உட்பட்ட நபராக இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இருந்துச்சுன்னு சொன்னா நீங்கள் இந்த பயிற்சி நெறிக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த பயிற்சி நெறிக்கு நீங்கள் விண்ணப்பித்த பிறகு உங்களுக்கு அவங்க 3 வருடத்துக்கு பயிற்சி தருவாங்க. நீங்க அங்கேயே அங்க பயிற்சி நெறிக்குரிய பயிற்சி கலாசாலை இருக்குது, நீங்க அங்கேயே படிச்சு கொள்ளுவீங்க. அந்த டைம்ல உங்களுக்கு முதலாவது வருடத்துக்கு 41,000 படியும், ரெண்டாவது வருடத்துல 43,000 படி, மூன்றாவது வருடத்துல 46,000 படி சேலரி பே பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு நீங்க அங்க நிரந்தர நியமனம் பெற்று அங்கேயே பணியாற்ற முடியும். 10 வருடங்களுக்கு நீங்க இடமாற்றம் எடுக்க இயலாது. அதுக்கு பிறகு இடமாற்றம் எடுத்து வெளியில வரலாம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இவ்வாறான ஒரு ப்ராசஸ் இருக்கு, கணக்கு பிள்ளைகளுக்கு தெரியாது. இந்த விஷயத்தை கொண்டு போங்க. நீங்க தாதிய நியமனத்துக்கான அரச தாதிய நியமனத்துக்குரிய வாய்ப்புகளை, அதே மாதிரி நர்சிங் காலேஜ் வாய்ப்புகளை மிஸ் பண்ணிட்டு நினைக்கிற பிள்ளைகளுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதுலயும் குறிப்பா இந்த கணித பிரிவுல எடுத்த மாணவர்களும் இந்த நடைமுறைகளால நீங்க உள்வாங்கப்படலாம். அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு தெரிவித்துக் கொள்றோம். மேலதிகமா இதுக்கு விண்ணப்பிக்கிறது தபால் மூலம் தான் விண்ணப்பிக்கப்பட வேணும். உங்களுக்கு மேலதிக தகவல் எதுவும் தேவையானாலும் தளத்தையோ கார்த்திகேயனையோ தொடர்பு கொள்ள முடியும். நாங்கள் உங்களுடன் இணைந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.